வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். kallakurichi மாணவி மர்ம மரண வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வர இருந்த நிலையில் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த பாலியல் வழக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லை மீறி போய் ஆண்கள் வந்து இந்த குழந்தைகள், பெண்கள் இவங்களை பாலியல் பலாத்காரம் செய்தது போக இப்போ வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வழக்கு நேற்று வந்து விசாரணைக்கு வந்து நேற்று வந்து ஒரு தீர்ப்பு வந்தது. அது என்ன தீர்ப்புனா, நம்ம நீதிபதி அதே போக்சோ நீதிமன்ற நீதிபதி எம் ராஜலட்சுமி மேடம் தான் இந்த வழக்குலையும் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இது என்ன வழக்குனா, இது ராயப்பேட்டையில் நடந்த ஒரு விஷயம். அவங்க வீட்டு மொட்டை மாடியில் ஒரு 35 வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து படுத்து கிடப்பார். அவருக்கு ஃப்ரெண்டாக வந்து இன்னொருத்தர் 23 வயசு இளைஞர் ஒருத்தர், அவரும் ஒரு ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. இவங்க இரவு நேரத்தில் மொட்டை மாடியில் படுத்து இரவை கழிக்கிறது வழக்கமாக இருந்தது. ஸோ நைட்டு படுத்து கிடக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த 23 வயது வாலிபருடைய சகோதரர் அவரும் வந்து அங்கே படுத்திருக்கார், கூட படுத்திருக்கார் அவர் கூட. ஸோ இப்போ வந்து 35 வயசு வாலிபர் வந்து ராத்திரியில் அந்த புதுசாக வந்து படுத்த அந்த சகோதரர்கிட்ட வந்து சில்மிஷம் பண்ணியிருக்காரு, பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு அப்படின்னு தெரிய வருது. அவங்க வந்து இதை வந்து முதல்ல சீரியஸாக எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாமல் அவர் சகோதரர்கிட்ட சொல்ல போக இந்த விஷயத்த அவர் வந்து இதை வந்து வெளியே சொல்லாத, வெளியே சொன்னின்னா நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி மிரட்டியிருக்காங்க. அவர் மிரட்டினது மட்டும் இல்லாமல் அவரும் சேர்த்து அவர் சகோதரருக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காருங்கிறது தான் ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பையனை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அவனுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அதை போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி ட்ரிப்ளிகேன் போலீஸ்காரங்க வந்து போக்சோ வழக்கு பதிவு பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. ஸோ வழக்கு விசாரணை நடந்து இவங்க மேலே முகாந்திரம் இருக்குது, எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு அது வழக்கு விசாரணை நடந்துட்டு வந்தது போக்சோ கோர்ட்டில். அந்த போக்சோ வழக்கில் தான் நேற்று வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க நீதியரசர் எம் ராஜலட்சுமி அம்மா. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தீர்ப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே தவறு செஞ்சிருக்கிறது சாட்சியங்கள் அடிப்படையிலையும் மற்ற ஆவணங்கள் அடிப்படையிலையும் சந்தேகத்துக்கிடமின்றி ப்ரூவ் ஆகிருக்கு. அதனால் இந்த 35 வயது வாலிபர் ஆளுக்கு வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை, அதாவது சாகுற வரைக்கும் சிறையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆயுள் தண்டனையை கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக ஆயுள் தண்டனை அப்படின்னா 14 வருஷம், அப்புறம் நன்னடத்தை அந்த தலைவர்கள் பிறந்த நாள் அது இதுன்னு போட்டு எல்லா லீவெல்லாம் கழிச்சு கிழிச்சு பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துல வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆயுள் தண்டனையில்.
ஸோ இதில் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 14 வருஷம்னு கொடுக்கல, சாகுற வரைக்கும் ஆயுள் தண்டனை, சாகுற வரைக்கும் சிறையில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்து 1,25,000 ரூபா அபராதம் விதித்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அவருக்கு. அதே மாதிரி 23 வயது அவர் சகோதரர் இருக்கார் இல்லையா, பாலியல் தொல்லை கொடுத்த சகோதரர், அவருக்கு வந்து 20 ஆண்டு சிறை தண்டனை, 20 வருஷம் ஆயுள் தண்டனையும் 25,000 அபராதமும் விதித்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ராஜலக்ஷ்மி அம்மா நீதியரசர் கொடுத்துருக்க மூன்றாவது தீர்ப்பு இந்த ஒரு 4 நாளையில் வந்து இந்த 3 தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. இது வந்து சந்தேகத்துக்கிடம் இல்லாமல் ப்ரூவ் ஆன கேஸுகள். இதில் வந்து குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையாக விதித்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்கங்கிறது கொஞ்சம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். சரி, இப்போ kallakurichi விஷயத்தில் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஏன் இதை தாமதப்படுத்துகிற அப்படின்னா, நடக்கிறது எல்லா விஷயமுமே பள்ளி தரப்புக்கு சாதகமாகவே போயிட்டு இருந்தால் நம்ம என்னதாங்க பண்ணுறது? ஸோ இப்போ நடக்கிற அந்த 3 புதுசாக கொண்டு வந்தாங்க இல்லையா, 3 சட்டங்கள், அந்த 3 சட்டங்களை எதிர்த்து இதில் உள்ள சாதக பாதகங்கள்லாம் அலசி ஆராய்ஞ்சதில் பாதகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வக்கீல்கள் எல்லாம் சேர்ந்து கோர்ட்டு புறக்கணிப்பு பண்ணி 12ஆம் தேதி வரைக்கும் கோர்ட்டு புறக்கணிப்பு பண்ணியிருக்காங்க. போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நெல்லையில் வந்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்புறம் நிறையா ஊர்களில் வந்து போராட்டங்கள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இன்றைக்கி kallakurichi கோர்ட்டுக்கு வக்கீல்கள் யாரும் வரலை அப்படிங்கிறது வந்து ஒரு வருத்தமளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. ஸோ இந்த செய்திக்காக தான் காலையிலேருந்து நான் காத்துட்டு இருந்தேன், என்ன நடந்தது என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு. இப்போ தான் தகவல் சற்று முன்பு தான் கிடச்சிது. ஸோ வக்கீல்கள் கோர்ட்டு புறக்கணிப்பில் இருக்கிறனால இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது யாருமே ஆஜராகலை அப்படிங்கிற ஒரு வருத்தமளிக்கக்கூடிய செய்தியை தான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த செய்தியை சொல்லிட்டு இந்த வழக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, இந்த வழக்கு வந்துச்சு, ஆனால் வக்கீல்கள் யாரும் வரல அப்படிங்கிறனால நார்மலாக ஒத்தி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு. எப்போ ஒத்தி வச்சுருக்காங்கன்னா, அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் டேட் போட்டு 7ஆம் தேதி வரைக்கும் ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ அடுத்த மாதம் 7ஆம் தேதினா கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அவகாசம் கொடுத்து ஒத்தி வச்சுருக்காங்கங்கிறது மிகவும் வருத்தமளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. ஸோ இன்னும் ஒரு மாத காலம் காத்திருக்க வேண்டியிருக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ உள்ள தகவலாக இருக்குது. ஸோ இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்து இன்றைக்கி ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டுடலாம் அப்படின்னு எல்லாமே தயார் நிலையில் இருந்த சூழ்நிலையில் இந்த வழக்குக்கு வக்கீல்கள் வந்து யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு போராட்ட அறிவிப்பு இருந்தனால யாரும் வர முடியாத சூழ்நிலை இருந்திருக்கு. ஸோ இதை வழக்கை ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ இதில் யார் உள்ளே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி வக்கீல்கள் மட்டும்தான் கோர்ட்டுக்குள்ளே போகிறாங்க, அவங்களுக்குள்ள கேஸ் மட்டும்தான் அவங்க இது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா கொண்டு வந்ததே அவங்க அரசாங்கம்ன்றதுனால அவங்க இது எதிர்ப்பு தெரிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து இதை ஆதரிக்கிற மாதிரி கோர்ட்டு புறக்கணிப்பை இவங்க புறக்கணிச்சிட்டாங்க. அந்த கோர்ட்டு புறக்கணிப்புங்கிற போராட்டத்தை அவங்க புறக்கணிச்சிட்டு இவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. மற்ற எல்லா வக்கீல்களுமே கோர்ட்டு புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இந்த 3 சட்டங்களை பற்றி அதில் உள்ள பாதகங்கள்லாம் பார்த்திங்கன்னா, போலீஸ்க்கு அதிகமான பவர் கொடுக்குது அப்படின்னு தான் அதில் முக்கியமாக சொல்லப்படுறது. அதில் என்ன சொல்லப்படுதுன்னா, 2 மாத காலமாக இவங்க வந்து போலீஸ் கஸ்டடியில் வச்சுருக்கலாமா, ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி விசாரணைக்கு கூட்டிகிட்டு போய் 2 மாத காலம் அவங்கள வந்து போலீஸ் கஸ்டடியில் வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சரத்து இருக்குது. இந்த மாதிரி நிறையா சரத்துகள் போலீஸுக்கு வந்து அதிகமான பவர் கொடுக்குறனால பேச்சுரிமை, கருத்துரிமை இதெல்லாமே பாதிக்கப்படும். அதுவும் இல்லாமல் ஒரு கேஸில் வந்து சம்மந்தப்பட்ட ஆள் மேலே குற்றம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு விட்டால் அந்த ஆளுக்காக ஆஜரான வக்கீல்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான சரத்துக்கள்லாம் இருக்குது. டீட்டெயிலாக தெரியலை, அது டீட்டெயில் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் போலீஸ்க்கு அதிகமான பவர்களும் மற்றவர்களுக்கு கருத்து சுதந்திரம், பேச்சுரிமை இது எல்லாத்தையுமே முடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனாக தான் இது இருக்குது. ஸோ இது மாதிரியான ஒரு சட்டங்களால் சர்வாதிகாரம் அப்படிங்கிறது வந்து உச்சகட்டத்துக்கு போயிடும். அவங்க வந்து சட்டத்தின் ஆட்சி அப்படின்னு சொல்கிறத விட போலீஸின் ஆட்சி அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். இது வந்து எந்த அளவுக்கு நல்லது நாட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லது அப்படிங்கிறத விட கெட்டது தான் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறனால இந்த 3 சட்டத்தை அவங்க எதிர்க்கிறாங்க. நியாயமான காரணத்துக்காக எதிர்க்கிறாங்கன்றதுனாலையும் இவங்க போராட்டம் வந்து வெற்றி அடையணும், இந்த 3 சட்டங்களும் திரும்ப பெறணும், அல்லது அட்லீஸ்ட் அதில் இருக்கிறதுல சில இவங்க கேட்குற அந்த சட்ட திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள் இருக்கனால அதை வெற்றி அடையணுங்கிறதுக்காக நம்மளும் கொஞ்சம் பொறுத்து தான் போக வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து டைம் கொடுத்தது வந்து ரொம்ப அதிகமான காலகட்டத்தில் டைம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் 10 நாள் 15 நாள் டைம் கொடுத்துட்டு இருந்த நீதியரசர்கள் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு 10ஆம் தேதி இல்லையா, அடுத்த மாதம் 7ஆம் தேதினா கிட்டத்தட்ட ஒரு மாதமே தள்ளி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு வருத்தமளிக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. ஆனாலும் அந்த வருத்தமளிக்க செய்திக்கு பின்னாடியே இந்த 3 சட்ட திருத்தங்கள் வராமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிற காரணத்துக்காக இது நம்ம பொறுத்து போகலாம். ஸோ 7ஆம் தேதி வரைக்கும் பொறுத்து தான் ஆகணும் என்ன நடக்குதுன்னு. ஸோ நான் அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் தகவல் கிடச்சதுன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போதைக்கு இவ்வளோ தான். உங்களுக்கு இப்படி சொல்ல வேண்டிய கமெண்ட்டுகள் ஏதாவது இருந்தால், கருத்து இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.